வணக்கம் மாணவ மாணவிகளே. லாஸ்ட் வீடியோல நாங்கள் பௌத்த சமய மறுமலர்ச்சி தொடர்பான வினாவிடைகளை பார்த்திருந்தோம். இன்றைய வீடியோவில நாங்கள் அலகு மூன்றின் தொடர்ச்சியாக இந்து சமய இஸ்லாமிய சமய மறுமலர்ச்சி பற்றியும் அவை தொடர்பான வினாவிடைகளையும் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முதல் நான் மிஸ்ஸஸ் Mohanambal Sivakumar, ஓய்வு பெற்ற ஆசிரியை. நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்றால் உங்களுக்கு இந்த ஓஎல் சாதாரண தர பரீட்சைக்கு வரக்கூடிய வினாக்கள் மற்றும் அலகு மீட்டர் பயிற்சிகள் கற்பிக்கப்படுகிறது என்பதை அறிய தருகின்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். முதல்ல நாங்கள் இந்த இந்து சமய மறுமலர்ச்சி, இஸ்லாமிய சமய மறுமலர்ச்சி தொடர்பான ஒரு அறிமுகம் ஒன்றை பார்த்து கொண்டு நாங்கள் வினாவிடை பகுதிக்குள்ள போவோம். அப்ப நாங்கள் முதலாவது பார்ப்போம் இந்த இந்து சமய மறுமலர்ச்சி. இப்ப காப்போதா சாதாரண தர பரீட்சை பகுதி 2 வினாவிலும் சரி, பகுதி 1 வினாவிலும் சரி, இந்த பௌத்த சமய மறுமலர்ச்சி, இந்து சமய மறுமலர்ச்சி, இஸ்லாமிய சமய மறுமலர்ச்சி தொடர்பான வினாக்கள் கடந்த காலங்கள்ல வந்திருக்கின்றது. கடந்த வருடமும் இந்த கடைசியாக நடந்து முடிந்த சாதாரண தர பரீட்சையிலும் இந்த பாடத்துல வந்து உங்களுக்கு வினாக்கள் தரப்பட்டிருக்கின்றது. ஆனபடியால் நாங்கள் இதுல முதல் இந்து சமய மறுமலர்ச்சி பற்றி நோக்குவோம். அப்ப இதுல வந்து இந்து சமய மறுமலர்ச்சிக்காக பாடுபட்ட தலைவர்கள் சொல்லி 3 பேர் இருக்கிறார்கள். ஒன்று வந்து ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர், சேர்பொன் அருணாசலம், சேர்பொன் ராமநாதன். அப்ப இவர்கள் வந்து இந்து சமய மறுமலர்ச்சிக்காக பாடுபட்ட தலைவர்கள். அப்ப ஏன் இந்த இந்து சமய மறுமலர்ச்சி அல்ல சமய கலாச்சார விழிப்புணர்ச்சி ஏன் ஏற்பட்டது என்பது, இந்த மிஷனரிமாரின் மத செயற்பாடுகளால் ஏற்பட்ட சவால்களால் இந்த நாட்டு இந்து சமய மக்களிடையே சமய கலாச்சார விழிப்புணர்ச்சி ஒன்று ஏற்பட்டது. அப்ப இந்த இந்து மத கலாச்சார மறுமலர்ச்சி இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர் தான் இந்த ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர். அப்ப இந்து மத கலாச்சார மறுமலர்ச்சி இயக்கத்துக்கு தலைமை தாங்கியவர் யார் என்றால் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர். அப்ப அதற்கு என்ன காரணம்னு சொன்னா, இந்த ஆறுமுக நாவலர் அவர்கள் மிஷனரி பாடசாலையில கற்றிருந்தபடியாலும் மெதடிஸ்த சபை குரு ஒருவரின் கீழ் சேவையாற்றியபடியாலும் அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக ஆறுமுக நாவலர் அதாவது வந்து அனுபவம் பெற்றிருந்தார். இதனால் தான் நாவலர் என்ன செய்தார் என்று சொன்னால், அச்சகங்களை நிறுவி அச்சு பிரசுரங்களையும் மற்றும் சொற்பொழிவு மூலம் இந்த இந்து மத மக்களை விழிப்படைய செய்வதற்காக பல பாடசாலைகளையும் நிறுவ முன்வந்தார். அப்ப இந்த ஆறுமுக நாவலர் அச்சகங்களை நிறுவி இருக்கிறார். அச்சு பிரசுரங்கள் மற்றும் சொற்பொழிவு மூலம் இந்த இந்து மத மக்களை விழிப்படைய செய்திருக்கிறார் என்பதை பார்க்கலாம். அப்ப இதுல நாங்கள் நாவலர் அவர்கள் யாழ்ப்பாணத்துல வண்ணார்பண்ணை பிரதேசத்துல ஒரு அச்சகத்தை நிறுவி இருக்கிறார். அப்ப அதுல வந்து பிரசுரங்களை வெளியிட்டு மக்களை விழிப்படைய செய்வதற்காகவும் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். அப்ப அதுல நாங்க பார்த்தோம்னா உதயபானு என்ற பத்திரிகை ஒன்றை ஒன்றை வந்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா அதுல தமிழ் மாணவர்கள் பாடநூல்கள் எழுதியமை, தமிழ் மாணவர்களுக்காக பாடநூல்கள் எழுதியமை, மற்றது அவருடைய சிறப்பான சேவைகள்ல இது ஒன்றாக கருதப்படுகின்றது இந்த நாவலராட்டிய சேவை. மற்றது நாவலராட்டிய சேவையில நாங்க இன்னொன்றை பார்த்தோம்னு சொன்னால் பல நூல்களை செய்யுள் வடிவிலும் வசன வடிவிலும் பிரசுரங்கள் செய்திருக்கிறார் அல்லது பிரசுரம் செய்திருக்கிறார். இப்ப உதாரணமாக பெரிய புராணம், கந்த புராணம் ஆகியவற்றை குறிப்பிடலாம். அப்ப பல நூல்களை செய்யுள் வடிவிலும் வசன வடிவிலும் பிரசுரம் செய்திருக்கின்ற பெரிய புராணம், மற்றது வந்து கந்த புராணத்தை நாங்கள் உதாரணமாக கூறலாம். அத மாதிரி தமிழ் மாணவர்களுக்காக 1849ஆம் ஆண்டு வண்ணார் பண்ணையில சைவ பிரகாச வித்தியாசாலை ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார். இதுவும் அவர் ஆற்றிய ஒரு சேவைதான். இதற்கு பிறகுதான் உருவாக்கினவர் சைவ பரிபாலன சபை, இந்து கல்வி சபை மூலம் பாடசாலைகளை ஆரம்பிக்கும் இயக்கத்தில் மேலும் செயற்பட்டார். அதே போல 1872ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட சைவ ஆங்கில வித்தியாசாலை பின்னர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியாக வளர்ச்சி பெற்றிருந்தது. அப்ப இதுல வந்து என்ன முக்கியமான விஷயம் என்றால் தமிழ் மாணவர்களுக்கு ஆங்கில கல்வியை வழங்குவதற்காகத்தான் இந்த பாடசாலையை ஆரம்பித்திருந்த சைவ ஆங்கில வித்தியாசாலை அது இப்பொழுது யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியாக வளர்ச்சி பெற்றது. அதே போல இந்த ஆறுமுகநாவலருக்கு பிறகு இந்து சமய கலாச்சார மறுமலர்ச்சிக்காக பாடுபட்டவர் என்ற ரீதியில நாங்கள் இந்த சேர் பொன்னம்பலம் ராமநாதன், அதே போல சேர் பொன்னம்பலம் அருணாசலம் ஆகியோரை நாங்கள் இங்க குறிப்பிடலாம். அப்ப இவர்களும் என்ன செய்யணும், இந்த ரெண்டு தலைவர்களும் தமிழ் மக்களிடையே மாத்திரமன்றி சிங்கள மக்களது அபிமானத்துக்குரியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த மற்ற ரெண்டு தலைவர்களும் இவ்வாறு இந்து சமய வளர்ச்சிக்காக பாடுபட்டு இருக்கின்றார்கள். அதுலயும் 1915ஆம் ஆண்டு அரசாங்கத்தால இராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்தி பௌத்தருக்கு எதிராக அடக்குமுறையை பிரயோகித்த போது அவர்களுக்காக இந்த சேர் பொன் ராமநாதன் குரல் கொடுத்திருக்கிறார். அதே போல சேர் பொன் அருணாசலமும் சிங்கள தலைவர்களோடு ஒன்று சேர்ந்து அரசியல் அதிகாரத்தை இலங்கையர் பெற்றுக்கொள்வதற்காக இலங்கை தேசிய சங்கம் என்ற ஒன்றை உருவாக்கி அதற்கு தலைமை தாங்கி இருக்கின்றார். அப்ப இந்த இலங்கை தேசிய சங்கம் யார் அந்த சங்கத்துக்கு தலைமை தாங்கினார்னு சொன்னால் சேர் பொன் அருணாசலம். அப்ப இந்த இலங்கை தேசிய சங்கம் எத்தனையாம் ஆண்டு உருவாக்கப்பட்டன்னு சொன்னால் 1919ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இங்க நாங்கள் இந்து சமய மறுமலர்ச்சிக்காக பாடுபட்ட தலைவர்கள் மூவரே பெயரிடுகாண்டா உங்களுக்கு தெரியும். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலர், சேர் பொன் ராமநாதன், சேர் பொன் அருணாசலம். அதே போல நாங்க இந்த இஸ்லாமிய சமய மறுமலர்ச்சியிலையும் இங்க வந்து இஸ்லாம் மதத்தை வந்து வளர்ச்சியடைய செய்வதற்காகவும் அங்கேயும் சில தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள். அதாவது பௌத்த இந்து மத மறுமலர்ச்சிக்கு சமனாக முஸ்லிம் மக்களிடையேயும் இந்த சமய கலாச்சார மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. அப்ப அதற்கு தலைமை தாங்கியவர்கள்ல வந்து இப்ப அறிஞர் சித்திலெப்பை, MC Siddilappai என்பவர் அதற்கு தலைமை தாங்கி இருக்கிறார். அதாவது இஸ்லாமிய சமய மறுமலர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் தான் இந்த அறிஞர் சித்திலெப்பை.
அத மாதிரி இந்த இன்னொரு தலைவர் பாடுபட்டிருக்கிற DP Jaya என்ற ஒரு தலைவரும் இந்த இஸ்லாமிய சமய மறுமலர்ச்சிக்காக பாடுபட்டிருக்கின்றார். அப்ப நாங்க இந்த சித்திலப்பி என்பவரை நோக்கினோம்னு சொன்னால் 1883 எகிப்து நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டு இங்கு வந்த ஓராபி பாஷா இஸ்லாமிய மறுமலர்ச்சி இயக்கத்திற்கு பக்கத்துணையாக செயற்பட்டிருக்கின்றார். அதே போல இந்த அறிஞர் சித்திலப்பை வந்து முஸ்லிம் மக்களிடையே கல்வி மறுமலர்ச்சி ஏற்படுத்துவதற்காகவும் ஆங்கில மொழியையும் அரபு மொழியையும் கற்பதற்கு அவர்களை ஊக்குவிப்பதும் இந்த சித்திலப்பையினுடைய ஒரு முக்கிய நோக்கமாக இருந்திருக்கின்றது. அதாவது முஸ்லிம் மக்களிடையே ஒன்று கல்வி மறுமலர்ச்சி ஏற்படுத்தணும், மற்றது ஆங்கில மொழியையும் அரபு மொழியையும் கற்பதற்கு அவர்களை ஊக்குவிப்பது, அது அவருடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கம். அதே போல 1882ஆம் ஆண்டு அறிஞர் சித்திலப்பை முஸ்லிம் நேசன் என்ற பெயரில் ஒரு பத்திரிகை ஒன்றையும் பிரசுரித்தார். அப்ப அதற்கு பிறகு இந்த முஸ்லிம் மாணவர்களுக்காக கொழும்பு சாகிரா கல்லூரியும் ஆரம்பிக்கப்பட்டது. அதே போல முஸ்லிம்களுடைய கல்வியை முன்னெடுத்து செல்வதற்காக முஸ்லிம் கல்வி சபை என்ற ஒரு அமைப்பும் தோற்றுவிக்கப்பட்டது. அத மாதிரி மத்ரஸா என்ற சமய பாடசாலைகளை புனரமைப்பு செய்தல், மற்ற அதோட பாட நூல்கள் சமய நூல்களை எழுதி வெளியிட்டவரும் இந்த அறிஞர் சித்திலப்பி ஆவார். அதே நேரம் இன்று கண்டி நகரில் இயங்குகிற சித்திலப்பை மகா வித்தியாலயம் அவருடைய சேவையினை காட்டுகின்றது. அப்ப ஆகவே இந்த அறிஞர் MC Siddilappi என்பவரும் இஸ்லாமிய சமய மறுமலர்ச்சிக்காக நிறைய சேவை செய்திருக்கிறார். அதே போல இஸ்லாமிய மத மறுமலர்ச்சிக்காக பாடுபட்ட இன்னொரு பெரிய DP Jaya. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா முஸ்லிம் மக்களின் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வதில் மிக அக்கறையோட செயற்பட்டிருக்கிறார். அதே போல இவருடைய இரண்டாவது சேவை, இவர் கொழும்பு சாகிரா கல்லூரிக்கு அதிபராகவும் பணியாற்றி இருக்கிறார். இதை விட இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களிலும் முஸ்லிம் மாணவர்களுக்காக பாடசாலைகளை அமைப்பதிலும் முன்னின்று செயற்பட்டிருக்கிறார். அப்ப இது இந்த DP Jaya அவர்களுடைய சேவையில இது ஒரு முக்கியமான சேவை. அத மாதிரி அரசியல் துறையில ஈடுபட்டு இலங்கையின் முதலாவது அமைச்சரவையிலும் இடம்பெற்றார். அப்ப இவ்வாறு இந்த DP Jaya என்பவரும் இஸ்லாமிய மத மறுமலர்ச்சிக்காக பாடுபட்டிருக்கின்றார். அப்ப ஒன்று அவர் ஆற்றிய சேவை முஸ்லிம் மக்களின் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வதில் அக்கறையோட செயற்பட்டிருக்கிறார். ரெண்டு, கொழும்பு சாகிரா கல்லூரியின் அதிபராக பணியாற்றி இருக்கிறார். மூன்று, இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களில் முஸ்லிம் மாணவர்களுக்காக பாடசாலைகளை அமைப்பதில் முன்னின்று செயற்பட்டிருக்கிறார். நான்காவது, அரசியல் துறையில ஈடுபட்டு இலங்கையின் முதலாவது அமைச்சரவையிலும் இடம்பெற்றிருக்கின்றார். அப்ப இவ்வாறுதான் இந்த மிஷனரிகளுக்கு எதிராக இந்த பௌத்த மதத்தவர்கள், இந்து சமயத்தவர்கள், இஸ்லாமிய சமயத்தவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்து சமயத்தில ஒரு கலாச்சார மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அப்ப இதுல வந்து நான் இப்ப அந்த இஸ்லாமிய மதத்துக்காக போராடியவர்களை அல்லது பாடுபட்டவர்கள் அல்லது வந்து அதே போல இந்து மதத்துக்காக யார் யார் பாடுபட்டார்கள் என்பதை பற்றி நான் இப்ப உங்களுக்கு ஒரு அறிமுகமாக அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறேன். இப்ப நாங்கள் அடுத்ததாக நாங்கள் வந்து இந்த பாடப்பரப்புக்குள்ள போவோம். அப்ப இதுல வந்து நான் ஏற்கனவே வந்து இதுல இந்த இன்றைய வீடியோவில வந்து நான் அதாவது வந்து நீங்கள் அந்த காப்போத்தா சாதாரண தர பரீட்சைக்கான ஒரு முன்னாயத்த பயிற்சியில அந்த தோற்றுகிற மாணவர்களுக்கு வழிகாட்டியாக வினாப்பத்திரங்கள்ல முதலாம் வினாவில அந்த ஆனா ஆவண்ணா பகுதியொத்த வினாக்கள். இப்ப அதுல வந்து உங்களுக்கு இலங்கை படம் உலக படம் வார மாதிரி இதுல அந்த ஆனா பகுதியில பயிற்சி 9 என்ற ஒரு பயிற்சி என்ற ஒரு ஒன்று போட்டிருக்கிறேன். அதுலயும் நான் இந்த அலகு மூன்றோட தொடர்புடைய விடயத்தை தான் நான் இப்ப இதுல பார்க்க போறேன். அப்ப இதுல உங்களுக்கு வந்து தரப்பட்டுள்ள விடயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இங்கு ABCD-னால் காட்டப்பட்டுள்ள பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் இலங்கையில் சமய மறுமலர்ச்சியினை ஏற்படுத்த பாடுபட்டவர்கள் ஆவர். இவர்கள் தொடர்பாக கீழ்வரும் வினாக்களுக்கு விடை தருக. அப்ப இதுல நான் உங்களுக்கு இதுல 3 படங்கள் தந்திருக்கிறேன், அது தொடர்பான கேள்வி. இது வந்து பரீட்சைக்கு வரக்கூடிய ஒரு மாதிரி வினாத்தாள். அதைத்தான் நான் இந்த அலகுல இதுல நான் எடுத்திருக்கிறேன். அப்ப ஆகவே நாங்கள் இதுல முதலாவது நாங்கள் பார்ப்போம். முதலாவது வினா, அதுல ஏ பகுதி, படத்தில் காட்டப்பட்டிருப்பவரின் பெயர் என்ன? அப்ப இதுல வந்து படத்துல ஏயில காட்டப்பட்டவர், அதாவது வந்து நாங்கள் இப்ப இந்த படத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இந்த படத்துல இருப்பவர் யார் என்றதை நீங்கள் முதல் தெரிஞ்சாத்தான் நீங்கள் இதுல வந்து இந்த தரப்பட்ட கேள்விகளுக்கு விடை எழுதலாம். அப்ப இந்த படத்துல இருப்பவர் பெயர் வந்து அறிஞர் MC Sittileppai. முதலாவதுக்கு விடை ஏ பிரிவுல ஏ உரிய விட வந்து அறிஞர் MC Sittileppai. இவர் எந்த மதத்தின் மறுமலர்ச்சி தொடர்பாக பாடுபட்டார்? அப்ப சித்திலெப்பை உங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய மத மறுமலர்ச்சி என்று சொல்லி இதுக்கு அந்த விடையை போடலாம், இஸ்லாமிய மத மறுமலர்ச்சி. அதுல சி, இவ்வறிஞரால் நிறுவப்பட்ட பாடசாலை ஒன்றின் பெயர் தருக. கொழும்பு சாகிரா கல்லூரி. அத மாதிரி டி, இவரால் ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை ஒன்றின் பெயர் தருக. முஸ்லிம் நேசன் பத்திரிகை. அப்ப இந்த பத்திரிகை எத்தனையாம் ஆண்டு வெளியிடப்பட்டன்னு சொன்னால் கிபி 1882ஆம் ஆண்டு. அப்ப இது அறிஞர் MC Sittileppai. அப்ப அவருக்குரிய இப்ப இந்த படத்துல இருப்பவர் யாருன்னு தெரிஞ்சால்தான் நீங்கள் இங்க அளவார வினாக்களுக்கு இப்படி எழுதக்கூடியதாக இருக்கும். இப்ப இது ஒரு மாதிரி வினாத்தாளில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வினா பகுதி தான் இது. இனி அடுத்ததான் நாங்கள் படத்துல காட்டப்பட்டவருடைய இங்கால இரண்டாவது படத்தை பார்த்தோம்னு சொன்னா படத்தில் காட்டப்பட்டவரின் பெயர் என்ன? அப்ப இவர் யாருன்னு தெரிஞ்சால்தான் நாங்கள் இதுல தரப்பட்ட 4 கேள்விக்கும் முடி எழுதலாம். அப்ப இது உங்களுடைய பாடநூல்ல இருக்கிறது இந்த படம். அதாவது ஹென்றி ஸ்டீல் ஒல்கொட் என்பவர் தான் இவர், அமெரிக்க நாட்டிலிருந்து வந்தவர் ஹென்றி ஸ்டீல் ஒல்கொட். அப்ப இதுல பெயர் ஹென்றி ஸ்டீல் ஒல்கொட். இவர் எந்த நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்? அப்ப அமெரிக்கா அதற்குரிய விடை. இவர் எந்த மதத்தின் மறுமலர்ச்சி தொடர்பாக பாடுபட்டார்? அதுக்கு விட வந்து பௌத்த மத மறுமலர்ச்சி என்பதுதான் அதற்குரிய விடை. அதே போல டி, இவ்வறிஞரால் நிறுவப்பட்ட பாடசாலை ஒன்றின் பெயர் தருக. அப்ப இதுல ஒல்கொட்டவர்களால பாடசாலைகள் நிறுவப்பட்டிருக்கு. ஆனா ஒரு பாடசாலையின் பெயர் இதுல கேட்டிருக்கிறேன். ஒன்று வந்து கொழும்பு ஆனந்தா கல்லூரி, அதே போல நாலந்தா கல்லூரி, காலி மகிந்தா கல்லூரி, கண்டி தர்மராஜ கல்லூரி. அது நான் இந்த பாடப்பிறப்பில இதற்கு முதல் அந்த பாடசாலைகள் தந்திருக்கிறேன். அப்ப இதுல ஒரு பாடசாலை கேட்டிருக்கிறேன், கொழும்பு ஆனந்தா கல்லூரி. இவரால் ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை ஒன்றின் பெயர் தருக. சரசவி சந்தரச. அதாவது இந்த ஒல்கொட் என்பவரால ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை. அப்ப நீங்க இதுக்கு நேரா இப்படி எழுதணும், சரசவி சந்தரச. இவ்வறிஞரால் ஸ்தாபிக்கப்பட்ட சமய ஸ்தாபனம் எது? சமய ஸ்தாபனம் வந்து நேற்றைய வகுப்புல சொன்னால் பௌத்த பிரம்ம ஞான சங்கம். அப்ப இதுல வர வேண்டிய விட பௌத்த பிரம்ம ஞான சங்கம். அப்ப இது கென்ரி ஸ்டீல் ஒல்கட் என்பவருக்குரிய படம். அடுத்தது மூன்றாவது பாப்பம். இதுல தரப்பட்ட படத்தில இருப்பவர் யாரென்று தெரிந்தால் இந்த வினாக்களுக்கு விடை எழுதலாம். இது மிகவும் இலகுவான இவ்வாறான கேள்விகள்தான் இது மாதிரி வினாத்தாள்ல இருந்து எடுக்கப்பட்டது. அப்ப உங்களுக்கு இப்படித்தான் பாடநூல்ல இருந்து மாதிரி வினாத்தாள்கள்ல கேள்விகள் வரும். படத்தில் காட்டப்பட்டிருப்பவரின் பெயர் என்ன? ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர். அப்ப இதுல வந்து அடுத்த கேள்வியை பாருங்க. இவர் எந்த மதத்தின் மறுமலர்ச்சி தொடர்பாக பாடுபட்டார்? அதாவது உங்களுக்கு தெரியும், இப்ப சொன்னால் இந்து சமய மறுமலர்ச்சி. இவ்வறிஞரால் நிறுவப்பட்ட பாடசாலை ஒன்றின் பெயர் தருக. வண்ணார் பண்ணை சைவ பிரகாச வித்யாசாலை. வண்ணார் பண்ணை சைவ பிரகாச வித்யாசாலை. அதே போல யாழ் இந்து கல்லூரி, அதெல்லாம் நாங்க சொல்லலாம். அடுத்தது வந்து இவ்வறிஞரால் ஸ்தாபிக்கப்பட்ட சமய ஸ்தாபனம் ஒன்றை குறிப்பிடுக. அப்ப ஆறுமுகநாவலரால ஸ்தாபிக்கப்பட்ட சமய ஸ்தாபனம் வந்து சைவ பரிபாலன சபை. அப்ப இதுக்குரிய விட சைவ பரிபாலன சபை. அப்ப இவ்வாறு இந்த வினா வந்து மாதிரி வினாத்தாள்ல வரக்கூடிய ஒரு பயிற்சி வினாவாக உங்களுக்கு இந்த பாட அலகோட அலகு மூன்றுக்குரிய பாடத்தோட தொடர்புடையதாக இந்த வினாவை நான் இதுல போட்டிருக்கிறேன். அடுத்த இந்த அலகு மூன்றோட வரக்கூடிய வினாக்கள் இப்படியும் வரலாம். அப்ப அதுல வந்து நான் இப்படி ஒரு வினா ஒரு பேப்பர்ல வந்ததை போட்டிருக்கேன். பிரித்தானியர் காலத்தில் முக்கியத்துவம் பெற்ற பிரமுகர்களிடம் படங்கள் தரப்பட்டுள்ளது. இங்கு வினாவப்பட்டுள்ள விடயங்களுடன் தொடர்புடைய பிரமுகர்களை குறிக்கும் எழுத்துக்களை புள்ளிக்கோட்டில் எழுதுக. அப்ப இதுல முதலாவது வந்து தந்திருக்கணும் என்னன்னு சொன்னால், அதாவது அந்த இதுலேயும் எங்களுக்கு அந்த படங்கள் தெரிஞ்சிருக்க வேணும். இந்த படங்கள் தெரிஞ்சிருந்தால்தான் நாங்கள் வந்து அதற்குரிய விடியையும் வந்து நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும்.
இதுல வந்து பௌத்த மத வளர்ச்சிக்காக மகாபோதி சங்கத்தை அமைத்தவர். அப்ப இதுல நிறைய படங்கள் தந்திருக்கிறேன். A B C D E F G H எல்லாம் தந்திருக்கிறேன். இப்ப முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா, பௌத்த மத வளர்ச்சிக்காக மகாபோதி சங்கத்தை அமைத்தவர் யார்? அப்ப இதுக்குரிய விடிய நீங்க எழுதக்கூடாது. என்னன்னு சொன்னா இங்க போட்டிருக்கிறேன், அந்த தொடர்புடைய பிரமுகர்களை குறிக்கும் எழுத்துக்களை புள்ளிக்கோட்டில் எழுதுக. அப்ப இந்த எழுத்தை மட்டும்தான் இங்க போடணும். அப்ப இந்த டி என்பவர் யாருன்னு சொன்னால் அனகாரிக தர்மபால. அப்ப உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணும் மகாபோதி சங்கத்தை அமைத்தவர் யார், அவருடைய படமும் தெரிஞ்சாதான் நீங்க இந்த வினாக்களுக்கு விடை எழுதலாம். அப்ப நீங்க இந்த படங்களை முதல் ஏற்கனவே நீங்கள் தேடி படிச்சு வச்சிருக்கணும், பாடமுள்ளே இருக்குது. அப்ப இந்த படம் டி அனகாரிக தர்மபால. அத மாதிரி இதுல மருதானை சாகிரா கல்லூரியை அமைப்பதில் முன்னோடியாக இருந்தவர் யார்? அதாவது மருதானை சாகிரா கல்லூரியை அமைப்பதில் முன்னோடியாக இருந்தவர் சி என்ற படம். அப்ப சி வந்து அறிஞர் சித்திலெப்பை. அப்ப நாங்கள் அதுல சி என்று போட்டுக்கொள்றோம். அத மாதிரி பௌத்த மத வளர்ச்சிக்கு சேவையாற்றிய அமெரிக்க நாட்டை சேர்ந்த பெரியார். அப்ப அதுக்குரிய விட வந்தங்களுக்கு தெரியும், பௌத்த சமய வளர்ச்சிக்குன்னு சொன்ன அமெரிக்க நாடுன்னு சொன்னால் ஹென்றி ஸ்டீல் ஒல்கொட். அப்ப அந்த இது ஒல்கொட்டினுடைய படம். அப்ப அதுக்குரிய விட வந்து ஏ. அதே போல யாழ்ப்பாணத்தில் பரமேஸ்வரா கல்லூரியை நிறுவியமை. அப்ப இங்க வந்து பரமேஸ்வரா கல்லூரியை யார் நிறுவியமை? அப்ப அதுக்கு நாங்கள் அது ஏற்கனவே படிச்சு வச்சிருந்தா தான் தெரியும், அதோட படமும் தெரிஞ்சிருக்கணும். சேர்பொன் ராமநாதன். அப்ப இதுல வந்து யாழ்ப்பாணத்துல பரமேஸ்வரா கல்லூரியை நிறுவியவர் யார் என்று சொன்னால் அதாவது சேர்பொன் ராமநாதன். அதே போல ஐந்தாவது பௌத்த கொடியின் உருவாக்கத்திற்கு பெரும் பங்காற்றியவர். அப்ப ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் பௌத்த கொடியை உருவாக்கினவர் நேற்றைய வகுப்புல நான் சொல்லியிருந்தேன் ஹென்றி ஸ்டீல் ஒல்கொட். அப்ப இங்க அதற்குரிய படம் வந்து ஏ. அப்ப ஏ வந்து யாருன்னு சொன்னா ஹென்றி ஸ்டீல் ஒல்கொட். அப்ப ஆகவே அதற்குரிய விட வந்து இங்க ஏ என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அப்ப உங்களுக்கு அந்த மாதிரி வினாத்தாள்ல கட்டாய வினாக்கள்ல இவ்வாறான படங்களை தந்து அதே போல அந்த எழுத்துக்களை எல்லாம் தந்துட்டு கேட்கலாம். அதே போல இவ்வாறு இடைவழி நிரப்புறது, இங்கால படத்தை தந்துட்டு இங்கால இந்த படம் யாருன்னு தெரிஞ்சா மட்டும்தான் எந்த பாட அலகுல கேள்வி வந்தாலும் படங்கள் எதண்டு உங்களுக்கு தெரிஞ்சாதான் இங்கால வார கேள்வி நாளுக்கு நீங்க இப்படி எழுதக்கூடியதா இருக்கும். இது கட்டாய வினாவிலையும் இந்த காப்போத்தா சாதாரண தர பரீட்சைக்கு வரக்கூடிய வினாக்கள். அப்ப கடந்த காலங்கள்ல இப்ப கடந்த காலம் என்ன ஒவ்வொரு வருஷமும் இப்படியான மாடல்ல வினாக்கள் வருகிறது. அப்ப இது சம்பந்தமான பயிற்சிகள் நீங்கள் நிறைய செய்திருக்கணும். அடுத்தது நாங்கள் இன்றைக்கு இந்த இந்து இஸ்லாமிய சமய மறுமலர்ச்சி பற்றி நான் சொன்னேன். அப்ப அது சம்பந்தமாக நாங்கள் கடந்த கால வினாக்கள்ல வந்து வந்த சில வினாக்களை நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன் தெரிஞ்சு. அப்ப அதுக்கான விடைகளையும் இப்ப நாங்கள் பார்ப்போம்.
அதுல வந்து முதலாவது வினா, இந்து சமய மறுமலர்ச்சிக்கு பங்களிப்பு செய்த 3 தலைவர்களை பெயரிடுக. அது இப்ப முதலே நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர், சேர்பொன் ராமநாதன், சேர்பொன் அருணாசலம் முதலாவது. இரண்டாவது, இந்து சமய மறுமலர்ச்சி அடைய வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டது? அதாவது இந்து சமயத்துல மறுமலர்ச்சி அடைய வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டது? அப்ப அதற்கு வந்து 2 காரணங்கள் இருக்கின்றது. அப்ப அதற்குரிய விடை என்னன்னு சொன்னால், முதலாவது கிறிஸ்தவ மிஷனரி கல்வியின் மூலம் எதிர்நோக்க நேர்ந்த சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக. முதலாவது காரணம், கிறிஸ்தவ மிஷனரி கல்வியின் மூலம் எதிர்நோக்க நேர்ந்த சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அதே போல அதுல இரண்டாவது காரணம், இந்து கலாச்சாரமும் பாரம்பரிய பழக்க வழக்கங்களும் பலவீனப்பட்டு போகும் என்ற அச்சத்தினால். அப்ப இந்த ரெண்டுக்காகவும் தான் இந்த இந்து சமய மறுமலர்ச்சியில, அதாவது இந்து சமயத்தில ஒரு மறுமலர்ச்சி அடைய வேண்டிய ஒரு தேவை வந்து இங்க காணப்பட்டது. அடுத்தது வந்து மூன்றாவது வினா, இலங்கை தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? இலங்கை தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? சேர் பொன்னம்பலம் அருணாசலம். அப்ப இது ஒரு 2022 வினாத்தாள்ல பகுதி ஒன்றில வந்த ஒரு வினாதான் இந்த வினா. இதற்கு விட சேர் பொன்னம்பலம் அருணாசலம். அடுத்த வினாவை பார்ப்போம். மூன்றாவது வினா. நாலாவது, ஆறுமுக நாவலரினால் யாழ்ப்பாணத்தில் சைவ ஆங்கில வித்தியாசாலை ஆரம்பிக்கப்பட்டதன் பிரதான நோக்கம் யாது? அதாவது ஆறுமுக நாவலரால யாழ்ப்பாணத்துல இந்த சைவ ஆங்கில வித்தியாசாலை ஆரம்பிக்கப்பட்டதுன்ற நோக்கம் யாது? அப்ப அது என்ன நோக்கம்னு சொன்னா, தமிழ் மாணவர்களிடையே ஆங்கில கல்வியினை பரப்புவதன் அவருடைய மிக முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதாவது வந்து தமிழ் மாணவர்களிடையே ஆங்கில கல்வியினை பரப்புவதற்காக. அடுத்த வினா, யாழ்ப்பாணம் வண்ணார் பண்ணை என்னும் இடத்தில் ஆங்கில பாடசாலையை ஸ்தாபித்தவர் யார்? ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர். ஐந்தாவது வினாவுக்குரிய விட வந்து ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர். அடுத்தது பார்ப்போம். ஆறாவது வினா, 1915 இடம்பெற்ற இனக்கலவரத்தின் போது சிறைப்பிடிக்கப்பட்ட சிங்கள தலைவர்களை மீட்டெடுக்க அரும்பாடுபட்டவர் யார்? சேர்பொன் ராமநாதன். அதற்குரிய விட வந்து சேர்பொன் ராமநாதன். அதாவது வந்து சிறைப்பிடிக்கப்பட்ட சிங்கள தலைவர்களை மீட்டெடுக்க பாடுபட்டவர் வந்து சேர்பொன் ராமநாதன். அடுத்த வினா ஏழாவது, பரமேஸ்வரா கல்லூரி, ராமநாதன் பெண்கள் கல்லூரி என்பவற்றினை தனது சொந்த செலவில் கட்டுவித்தவர் யார்? தன்னுடைய சொந்த செலவில் கட்டுவித்தவர் பரமேஸ்வரா கல்லூரி, ராமநாதன் பெண்கள் கல்லூரி, இந்த இவற்றை தன்னுடைய சொந்த செலவில கட்டுவித்தவர் யார் என்று சொன்னால் சேர்பொன் ராமநாதன். எட்டாவது வினா, இஸ்லாம் மத மறுமலர்ச்சிக்கு பங்களிப்பு செய்த தலைவர்களை பெயரிடுக. அறிஞர் MC Siddilebbai, DP Jaya இவர்களை நாங்கள் குறிப்பிடலாம். அதே போல ஒன்பதாவது வினா, கொழும்பு சாகிரா கல்லூரியை ஆரம்பித்தவர் யார்? அறிஞர் MC Siddilebbai. அதாவது கொழும்பு சாகிரா கல்லூரியை ஆரம்பித்தவர் MC Siddilebbai. அதே போல 10வது வினா, முஸ்லிம் நேசன் பத்திரிகை யாரால் எத்தனையாம் ஆண்டு வெளியிடப்பட்டது? அதாவது முஸ்லிம் நேசன் பத்திரிகை யாரால் எத்தனையாம் ஆண்டு வெளியிடப்பட்டது? MC Siddilebbai கிபி 1882ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. கிபி 1882ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அடுத்தது 11வது வினா, கொழும்பு சாகிரா கல்லூரியின் அதிபராக கடமையாற்றியவர் யார்? DP Jaya. 12வது வினா, முஸ்லிம் மாணவர்களுக்காக பாடசாலைகளை அமைப்பதில் முன்னோடியாக செயற்பட்ட பெரியார் யார்? அதுக்கும் விட வந்து DP Jaya. அதே போல 13வது வினா, இலங்கை தேசிய சங்கத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? சேர்பொன் அருணாசலம். அடுத்தது நாங்கள் பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு கடந்த வருட வினாத்தாள்ல வந்த ஒரு பேப்பர் பகுதி 2ல, பின்வருவோர் சமய கலாச்சார மறுமலர்ச்சிக்கு ஆற்றிய பணிகளை விவரிக்குக. அப்ப அதுல வந்து இப்ப கடைசியா வந்த கடந்த வருடம் நடந்த ஒரு எக்ஸாம் 2024 2025க்குரிய வினா இலக்கம் 6ல வந்த ஒரு வினாதான் இந்த வினா. அதாவது பின்வருவோர் சமய கலாச்சார மறுமலர்ச்சிக்கு ஆற்றிய பணிகளை விவரிக்குக. இது அலகு 3க்குரிய ஒரு வினா. A Arumuga Navalar, B Serpon Ramanathan, C MC Siddilebbai, D DP Jaya. அப்ப இந்த வினா வந்து உங்களுக்கு அதாவது வந்து சமய கலாச்சார மறுமலர்ச்சிக்கு இவர்கள் வந்து எவ்வாறு சேவை ஆற்றி இருக்கின்றார். அப்ப இதுல நான் முதல் சொல்லப்பட்ட 14 வினாக்களும் வந்து நான் இந்த பகுதி 1ல வரக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய சில வினாக்கள், அதை நான் அதுக்குரிய விடைகளை வந்து வினாக்கள் தந்திருக்கிறேன். விடைகளை நீங்கள் அதில் மனனம் செய்து வச்சிருக்க வேண்டும். அடுத்து இது வந்து பகுதி 2க்குரிய ஒரு வினா, கடைசியாக நடந்த ஓயல் பரீட்சையில வந்த ஒரு வினா. அப்ப நாங்கள் இதுல வந்து முதலாவது நாங்கள் பார்ப்போம், இந்த ஆறுமுக நாவலர் சமய கலாச்சார மறுமலர்ச்சிக்கு எத்தகைய சேவைகளை ஆற்றியிருக்கிறார். முதலாவது ஆறுமுக நாவலர் என்று பார்ப்போம். அப்ப முதலாவது பணி இந்து மறுமலர்ச்சி இயக்கத்தின் ஆரம்ப கர்த்தா ஆவர்.
இரண்டாவது, யாழ்ப்பாணத்தில் வண்ணார் பண்ணையில் ஆங்கில பாடசாலையை ஆரம்பித்தார். அதே போல மூன்றாவது, பல நூல்களை செய்யுள் வடிவிலும் வசன வடிவிலும் பிரசுரம் செய்தார். உதாரணம் பெரிய புராணம், கந்த புராணம் இவற்றை குறிப்பிடலாம். அடுத்தது அதுல அடுத்த சேவை வந்து பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தார். அடுத்த சேவை 1853ஆம் ஆண்டு சைவ பரிபாலன சபை, இந்து சபை என்பவற்றை ஆரம்பித்தார். அதே போல அடுத்த சேவை பாலர் பாடம், பால போதினி போன்ற நூல்களை எழுதி கல்வியில் விழிப்புணர்ச்சியினை ஏற்படுத்தினார். அத மாதிரி இன்னொரு சேவை தமிழ் மாணவர்களுக்காக வண்ணார் பண்ணை சைவ பிரகாச வித்தியாசாலையை ஆரம்பித்தார். இப்ப அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பணி. அதுல இன்னொன்று உதயபானு என்ற பத்திரிகையை வெளியிட்டமை. அப்ப இந்த ஆறுமுக நாவலர் இந்த சமய கலாச்சார மறுமலர்ச்சி கண்டு ஆற்றிய சேவைகள் இவ்வளவும் அதுல மிகவும் முக்கியமானதாக காணப்படுகின்றது. அத மாதிரி அதுல அடுத்ததாக தந்திருக்கணும் என்னன்னு சொன்னால், இந்த பி பகுதியை நாங்க பார்த்தோம்னு சொன்னால், சேர் பொன் ராமநாதன் இந்த சமய கலாச்சார மறுமலர்ச்சிக்கு எத்தகைய பணிகளை ஆற்றினார் என்பதை விவரிக்குக. அப்ப அதுல முதலாவது பணி இந்து சமய மறுமலர்ச்சிக்கு பெரும் தொண்டு ஆற்றினார். இரண்டாவது, சிங்கள தமிழ் மக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்த அரும்பாடுபட்டார். மூன்றாவது, யாழ்ப்பாணத்தில் பரமேஸ்வரா கல்லூரியையும் ராமநாதன் பெண்கள் கல்லூரியையும் தனது சொந்த செலவில் கட்டுவித்தார். அதுல அடுத்த சேவை, இவருடைய காலத்திலே வீரகேசரி, தினகரன் போன்ற பத்திரிகைகளை வெளியிட்டு கலாச்சார மறுமலர்ச்சிக்கு பங்களிப்பு செய்தார். அடுத்த பணி, 1915இல் இடம்பெற்ற இனக்கலவரத்தின் போது விசாரணையின்றி சிறைப்பிடிக்கப்பட்ட சிங்கள தலைவர்களை மீட்க அரும்பாடுபட்டார். அப்ப இது வந்து சேர்பொன் ராமநாதன் அவர்கள் ஆற்றிய பணிகள். அதே போல அடுத்ததா நாங்கள் பார்ப்போம் இந்த MC Siddilappai, அறிஞர் MC Siddilappai என்றதை பார்ப்போம். அப்ப அவர் இந்த சமய கலாச்சார மறுமலர்ச்சிக்கு எப்படியான சேவைகளை ஆற்றி இருக்கின்றார். முதலாவது, இஸ்லாமிய கலாச்சார மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியமை. இரண்டு, அரபு மொழியையும் ஆங்கிலத்தினையும் கற்பதற்கு மக்களை ஊக்குவித்தமை. மூன்று, 1882ஆம் ஆண்டு முஸ்லிம் நேசன் பத்திரிகையை வெளியிட்டமை. அதாவது ஞான தீபம் பத்திரிகை அப்படியெல்லாம் இருக்கு, முஸ்லிம் நேசன், ஞான தீபம் பத்திரிகைகள். அதுல நாலாவது பணி, கொழும்பில் உள்ள மருதானையில் சாகிரா கல்லூரியை ஆரம்பித்தமை. ஐந்தாவது, மத்ரஸா எனும் முஸ்லிம்களின் சமய பாடசாலைகளை காலத்தின் தேவைக்கேற்ப புனரமைத்தமை. அதே போல அவருடைய அடுத்த சேவை முஸ்லிம் மக்களிடையே கல்வி மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியமை. அடுத்த பணி, பாட நூல்களையும் சமய நூல்களையும் எழுதி வெளியிட்டார். அப்ப இது வந்து இந்த MC Siddilappai அவர்களுடைய ஆற்றிய பணிகள். அடுத்தது DP Jaya, இவர் சமய கலாச்சார மறுமலர்ச்சிக்கு இத்தகைய பணிகளை ஆற்றினார். அப்ப நாங்கள் அந்த டிபி ஜெயா என்பவரை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இவர் வந்து சிலோன் முதலாவது சிலோன் முஸ்லிம் ரிவ்யூ என்னும் சஞ்சிகையின் மூலம் முஸ்லிம் மக்களுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை விளக்கினார். இரண்டாவது சேவை கொழும்பு சாகிரா கல்லூரி அதிபராக கடமையாற்றி கல்வியை வளர்ச்சியடைய செய்தார். மூன்றாவது, இலங்கையின் முதலாவது பாராளுமன்றத்தில் தொழில் சமூக சேவை அமைச்சராக இருந்து அரும்பணியாற்றினார். நாலாவது, பல்வேறு பிரதேசங்களிலும் முஸ்லிம் மாணவர்களுக்கு பாடசாலைகளை அமைப்பதில் முன்னோடியாக செயற்பட்டமை. அப்ப இது வந்து டிபி ஜெயா அவர்கள் இந்த சமய கலாச்சார மறுமலர்ச்சிக்கு ஆற்றிய பணிகளாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அத மாதிரி நான் இதுல இன்னொண்ட போடுறேன். இந்த சேர்பன் அருணாசலம் பற்றியும் நாங்கள் அவர் இந்து மத மறுமலர்ச்சிக்காக பாடுபட்டவர். அப்ப அவருடைய சேவை வந்து முக்கியமாக அந்த சிங்கள தலைவர்களோட ஒன்று சேர்ந்து அரசியல் அதிகாரத்தை இலங்கையர் பெற்றுக்கொள்வதற்காக இலங்கை தேசிய சங்கத்தை உருவாக்கி 1919ஆம் ஆண்டு உருவாக்கி அதற்கு தலைமை தாங்கி செயற்பட்டு இருக்கின்றார். அப்ப அவரும் இந்த சமய கலாச்சார மறுமலர்ச்சிக்குள்ள வரக்கூடிய ஒருவர் தான் இந்த சேர்பன் அருணாசலம். ஆகவே உங்களுக்கு வந்து இப்ப நான் இந்த பாடப்பரப்புல வந்து மாதிரி வினாத்தாள்ல வரக்கூடிய பகுதி 2ல கட்டாய வினாவில வரக்கூடியது, மற்ற பகுதி 1ல வரக்கூடிய வினாக்கள், பகுதி 2ல வரக்கூடிய வினாக்கள் என்று நான் அழகு ரீதியாக இப்ப நான் இதுல சொல்லி இருக்கிறேன். இப்ப இது வந்து உங்களுடைய வரப்போகும் சாதாரண தர பரீட்சைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கின்றேன். அத்துடன் என்று எதிர்வரும் எனது வீடியோக்கள்ல வந்து உலகப்படம் குறித்தல் சம்பந்தமான விடயங்களும் இதுல போடப்படும். அதுல அதற்கான இலக்கங்கள் தரப்பட்டு உலகப்படத்தில் எவ்வாறு நாங்கள் இடங்களை குறித்தல் அது தொடர்பான விடயங்கள் எல்லாம் இந்த அடுத்து வரும் வீடியோக்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.